இன்னும் கொஞ்சம்
கொஞ்சம் வழி
இடிக்காதீங்கப்பா.
தள்ள, தள்ள, தள்ள. தம்பி, எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாம், எல்லாம் வந்துட்டாங்க. ஆரம்பிக்கலாமா தம்பி? அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு அனுமதி கேட்டோம், அனுமதி மறுக்கப்பட்டது. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நான்கு நாட்கள் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் இதர அலுவலகத்திலும் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சப்ளை செய்த மதுபான தயாரிப்பு தொழிற்சாலைகளிலும் மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. மத்திய அமலாக்கத்துறை சோதனையில் கிடைக்கப்பட்ட ஆவணங்கள்படி சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மேல் முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக செய்திகள் வெளியிடப்பட்டன. அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதை எதிர்த்து டாஸ்மாக் நிறுவனம் அரசு நிறுவனத்தில் சோதனை நடத்தியது தொடர்பாக ஒரு வழக்கும், ஊழியர்களை துன்புறுத்தியதாக மற்றொரு வழக்கும் நீதிமன்றத்திலே தொடர்ந்தது. மேலும் மத்திய அமலாக்கத்துறை டாஸ்மாக் தொடர்பு தொடர்புடைய மேல் நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இருவர் கொண்ட நீதிபதி அமர்வு முதலிலே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரணை ஆரம்ப கட்ட காலம் ஆரம்ப கட்டம் நடந்தது. அந்த ஆரம்ப கட்டத்தில் முடிந்த பிறகு தள்ளி வைக்கப்பட்டது. அதில் இருந்த நீதிபதிகள் அந்த வழக்கில் இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரிக்கலாம் என்று ஒரு புதிய அமர்வை நியமித்தார்கள். அந்த அமர்விலே இந்த வழக்கு வந்தது. அதை சந்திக்க திராணி இல்லாத இந்த டாஸ்மாக் அரசு நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தை இன்றைய தினம் நாடி இருக்கிறது.
இந்த அமலாக்கத்துறை தொடர்புடைய வழக்குகள் எல்லாம் வேறொரு மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று இன்றைய தினம் உச்ச நீதிமன்றத்திலே மென்ஷன் செய்திருக்கின்றது. அதை குறித்து தான் நான் இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தேன். அதை இந்த அரசு அனுமதிக்கல. ஒரு அரசாங்கமே, அரசாங்கத்தை சார்ந்த நிறுவனம் டாஸ்மாக் நிறுவனம். ஏன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் அந்த வழக்கு விசாரணையை எடுத்துக்கொள்ளக்கூடாது, வேறொரு மாநிலத்துக்கு ஏன் மாற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் கேள்வி எழுப்பினோம். இந்த மக்களுடைய கேள்வி. இதை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. இன்றைக்கு சட்டப்பேரவைத் தலைவர்களும் அவை முன்னவர்களும் அவையிலே பேசுகின்ற பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அது பொருள் குறித்து பேச வேண்டாம்னு சொல்றார். அது நாங்கள் ஏத்துக்கிட்டோம், அதுக்குள்ளேயே நாங்கள் போகல. ஆனால் இன்றைய தினம் இன்றைக்கு டாஸ்மாக் நிறுவனம் என்பது அரசு சார்ந்த நிறுவனம். அந்த நிறுவனமே அரசின் சார்பாக உச்ச நீதிமன்றத்திலே இந்த அமலாக்கத்துறை சம்பந்தமான வழக்கை தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நடத்தக்கூடாது, அதற்கு பதிலாக வேறு மாநிலத்துக்கு உயர்நீதிமன்றம் நடத்த வேண்டும் என்று இன்னைக்கு மென்ஷன் செய்து அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். அப்படின்னா அந்த அரசாங்கம் தவறு செய்கின்றது நிரூபணமாயிருக்குது. ஏன்னா எதுக்கு வேறு மாநிலத்துல சுட்டி காட்டுறாங்க? எல்லா பகுதியிலுமே நீதிமன்றம் தானே. இந்தியாவுக்குள் இருக்கின்ற பல மாநிலத்திலும் உயர்நீதிமன்றம் இருக்குது. எங்கு விசாரிச்சாலும் இதுதான் விசாரிப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டில் விசாரிச்சா அவ்வப்போது தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இவர்கள் செய்த தவறு உடனுக்குடன் போய் சேரும். அதை மறைப்பதற்கு தான் இந்த அரசாங்கம் இப்படி தில்லுமுள்ளு வேலையை செய்திருப்பதாக நான் கருதுகிறோம்.
இல்ல, இப்ப வேறு மாநிலத்துக்கு வேறு மாநிலத்துக்கு போகும்போது இப்ப சொந்த மாநிலத்துல இருந்தா அவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வாங்கலாம்.
நீதிமன்றத்தையும் அவங்க நம்பலாங்களா?
இப்ப இதே வேறு மாநிலத்துக்கு போகும்போது பிரச்சனைகள் இல்லையா?
ஏங்க, நீதிமன்றத்தில் போய் சாதக பாதகம்லாம் கிடையாது. எப்படி சாதக பாதகம் நீதிமன்றத்தில் சொல்ல முடியும்? நீதிமன்றம் வந்து ஒரு பொதுவானது. அதில் இருக்கிற வாதங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுப்பாங்க. அதில் இருக்கிற என்னென்ன ஆதாரங்கள் இருக்கின்றது, அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுக்கப்படும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசு சார்ந்த இந்த நிறுவனம் ஏன் பயந்து போய் நம்முடைய மாநிலம் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தை நம்பாமல் வேறொரு மாநிலத்தில் இருக்கிற உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் ஏன் முறையிடுது? அதுதான் என்னுடைய கேள்வி.
இந்த வழக்குல மீடியா வெளிச்சம் கிடைக்கக்கூடாது அப்படின்னு.
ஆமா, அதுதான் முக்கியம். ஏன்னா வேறொரு மாநிலத்துக்கு போயிட்டா இங்க இருக்கிற தொலைக்காட்சியெல்லாம் இவருடைய தவற சுட்டி காட்ட மாட்டீங்க, பத்திரிகையில வெளியே வராது. ஏன்னா வேறொரு மாநிலம் இருக்கும்போது அந்த மாநிலத்துக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் முன்னெடுப்பாங்க. அதுக்கு தான் இந்த ஒரு நாடகத்தை இந்த அரசு எடுத்து வருவதா நாங்கள் நினைக்கிறோம். அதனாலதான் இதை சுட்டி காட்டுறோம். நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கலையா? என் மீது வழக்கு போட்டாங்களே, நான் முதலமைச்சராக இருந்தேன்ல, நெடுஞ்சாலைத்துறையில் edappadi palaniswami அவர்கள் அதில் தவறு செய்வதாக நீங்க உயர்நீதிமன்றத்தை நாடினீங்களா, உச்ச நீதிமன்றத்தை நாடினீங்களா? அப்பெல்லாம் நாங்கள் கோரிக்கை வைக்கலையே. tamilnadu ட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் ஒரு நேர்மையான உயர்நீதிமன்றம் என்பது அனைவருக்குமே தெரியும். இது எல்லாமே வாதத்தின் அடிப்படையில், ஆதாரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுப்பாங்க.
இப்ப அவங்க பயப்பட காரணம்
அப்படி இருந்து நாங்க சந்திச்சோம்ல, எங்க அமைச்சர் மீதெல்லாம் வழக்கு போட்டீங்களா? அப்ப நாங்க ஏதாவது வெளி மாநிலத்தில் விசாரிக்கணும்னு நாங்க ஏதாவது கேட்டோமா? இல்ல, இவர்கள் ஆட்சி செய்யறாங்க. இப்போ இப்போ நாங்க ஆட்சி செஞ்சு அவ எதிர்கட்சி இருந்தா கூட பயப்படலாம். இப்போ ஆளுகின்ற ஆட்சி திமுக ஆட்சி. அப்படி இருக்கும்போது ஏன் பயப்படுறாங்க?
சார், தனிப்பட்ட விருப்பம்
இதில் ஏதாவது தவறு நடப்பதான் தெரியுது.
சார், தனிப்பட்ட விருப்பம்னு சொல்றாங்க. அவங்க தனிப்பட்ட விருப்பம்
எப்படி தனிப்பட்ட இது அரசு சார்ந்த நிறுவனங்க, இது என்னுடைய பிரச்சனை இல்லை, இது அரசு சார்ந்த நிறுவனம். டாஸ்மாக் நிறுவனம் என்னது யாருது? என்ன தனிப்பட்ட நிறுவனம் முதலமைச்சருடையதா? அப்படித்தான் இருக்க மாட்டேங்குது. அதனாலதான் பயப்படுறாங்க.
சார், இப்போ சொந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய
இது எதிர்கட்சியான அதிமுக சார்ந்த இந்த வழக்குல இன்க்ளூட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த ஆட்சி காலத்துல அதிமுக மீதான வழக்குகள்ல திமுக வந்து அவங்கள இன்க்ளூட் ஆனாங்க பல்வேறு வழக்குகள்ல. ஸோ அதிமுக இந்த வழக்குல இன்க்ளூட் ஆகி எதுவும் பிரயோஜனம் வாய்ப்பு.
அதாவது இந்த வழக்கு எப்படி போய்கொண்டு என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் சுணக்கம் ஏற்பட்டால் மக்களுடைய பிரச்சனைக்காக மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களை சட்ட ரீதியாக அவர்கள் அதிலே நிறு சட்டத்தை முன் நிறுத்தப்பட வேண்டும். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பற்றி சிந்திப்போம்.
சார் இப்போ சொந்த மா-
அதோட நாங்கள் வெளிநடப்பு செய்யும் போது திரு ஸ்டாலின் பேசுறார், நொந்து நூலாலை போன அதிமுக தொண்டர்கள் அந்த தியாகிகள் என்று கிண்டல். ஓ, அண்ணா திமுக எப்பவுமே நொந்து நூலானது கிடையாது. எவ்வளவு பிரச்சனை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன், உன்னால் ஒரு பிரச்சனையும் சந்திக்க முடியுமா சொல்லுவாங்களா? நான் எப்பொழுது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டனோ அன்றிலிருந்து இன்று வரை ஆளுங்கட்சியா இருக்கும் சரி, எதிர்கட்சியா இருக்கின்ற போது சரி, ஊடக நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது, பத்திரிகை நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது. அது வார பத்திரிகை இருக்குது பாருங்க, அழகா அப்பப்ப டைலுக்கு டைட்டில் போடுவாங்க. அதையெல்லாம் எதிர்கொண்டவன், எதற்கும் அஞ்சியது கிடையாது. நான் மட்டுமில்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை தொண்டனும் எதற்கும் அஞ்சியது கிடையாது, நிர்வாகிகளும் அஞ்சியது கிடையாது. அதாவது இவரு திரு ஸ்டாலின் பேசுறார், தெரிஞ்சு பேசுறாரா? யார் பேசுற?
ஆமா, ஆமா.
தெரிஞ்சு பேசுறாரா தெரியாத பேசுறாரா தெரியல. நான் ஏற்கனவே பல முறை இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக தெளிவுபடுத்திருக்கேன். இவர் ஒரு பொம்மை முதலமைச்சர், என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது. பொம்மைக்கு சாவி கொடுத்தா டக்கு டக்கு டக்குன்னு கை தட்டும் பாருங்க, அது மாதிரி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்ம tamilnadu க்கு கிடைக்கப்பட்ட முதலமைச்சர். கச்சத்தீவை யார் கொடுத்தது? யாருடைய ஆட்சியில தாரை வார்க்கப்பட்டது? அதையெல்லாம் மறைக்கிறார் இவரு, எதை சொல்லி மறைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல தான் கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு தாரை வார்க்கப்பட்டது. அப்போது யாருடைய அரசாங்கம்? திமுக அரசாங்கம் கொடுத்தது அவர்கள். இன்னைக்கு ஏதோ மற்றவர்கள் பழி போட்டு இவர் தப்பிக்க பார்க்கிறார்.
செஞ்சது பூரா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சது திமுக, திமுக அரசாங்கம். நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, அதாவது ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்துல தான் மீனவர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் நொந்து நூலாய் போயிருக்கிறாங்க. இது அவருக்கு பாவம் தெரியல, இப்ப ஞாபகப்படுத்துறேன். இன்னொன்னு, இப்போ மீனவருக்கு நன்மை செய்யற மாதிரி ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா பல அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. நாலாண்டு காலம் அந்த மீனவர் படுகின்ற துன்பம் இவருக்கு தெரியாதா? சொல்லுங்க பார்க்கலாம். நாலாண்டு காலம் tamilnadu முதலமைச்சர் தானே இவரு. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை என்னன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டா அந்த நாடு எப்படி இருக்கு என்பதை எண்ணி பாருங்க. நாலாண்டு காலம் மீனவர் துன்பப்படலையா? இலங்கை கடற்படையால் அவர்களை கைது செய்யப்படவில்லையா? அவருடைய படகுக்கு சேதம் விளைவிக்கலையா? அப்பொழுதெல்லாம் இந்த முதலமைச்சருக்கு நாணம் உதயம் இல்லை. ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. அதை மையமாக வைத்து பல அறிவிப்புகள் வெளியிட்டார். இப்ப இருக்குது ஒன்பது மாசம். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கின்ற ஆயுள் காலம் ஒன்பது மாசம். இந்த ஒன்பது மாசத்துல என்ன திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்ற முடியும்? இந்த எந்த அறிவிப்புமே நிறைவேற்ற முடியாது. எல்லாம் அறிவிப்போட போயிடும். வெற்று அறிவிப்பு தான். மீனவருடைய வாக்குகளை பெற வேணும், அதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மத்திய அரசு மீது பழி போட்டுட்டு இருக்கிறார். பதினாறு ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி தான். அப்படி பதினாறு ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இந்த மீனவர் பிரச்சனை இவருக்கு தெரியாதா? மீனவர் படுகின்ற துன்பம் இவருக்கு தெரியாதா? அப்பொழுது அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் அதை செயல்படுத்தவில்லை? ஏன் மீனவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை, கொடுமைகளை ஏன் போக்க முடியவில்லை? பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு முக்கியம். ஆனா நாட்டு மக்கள் முக்கியம் இல்ல, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் முக்கியம் இல்ல, மீனவர் பெருமக்கள் முக்கியம் இல்ல. அடுத்து வருகின்ற தேர்தலில் வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில இன்றைக்கு மற்றவர்கள் பழி போட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்கள் தப்பிக்க பார்க்கிறார். இந்த கிராமத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, அதை பார்த்தீங்கன்னா தும்பை விட்டு வாழை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் ஒன்றும் செய்யாம இன்றைய தினம் கிராமத்துல சொல்கின்ற பழமொழி பாரி தும்பை விட்டு வாழை பிடிப்பதாக கதையா இருக்கு. எல்லா வகையிலும் பிடித்தான். கச்சத்தீவை தாரை வார்த்தது இவருதான், அதை எதிர்ப்பு குரல் கொடுக்கிறது இவருதான். இரட்டை வேடம் போடுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். அதே போல நீட் தேர்வை கொண்டு வருவதும் காங்கிரசும் திமுக தான். அப்பவே கொண்டு வரலைன்னா இவ்வளவு பிரச்சனை இருக்கு. பிரச்சனையை உருவாக்குவதும் இவர்கள் தான், அந்த பிரச்சனையை திசை திருப்புவதும் நாடகத்தை அரங்கேற்றுவதும் திமுக தான். எல்லாம் கைவந்த கலை. நாட்டு மக்களை ஏமாற்றுவது எப்படி என்று திமுக காரன் கேட்டா சொல்லுவோம்.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை அவை அவை நடவடிக்கையிலிருந்து நீக்கியிருக்காரு இன்னைக்கு ஒரு நாள்.
அவரு நீக்கிட்டோம், அவர் நீக்கிறத பத்தியே கவலை இல்லை. எங்களுக்கு மக்
பதாகைகள் ஏந்தியவர்.
மக்களை பற்றி தான் எங்களுக்கு சிந்தனை. மக்களுடைய பிரச்சனையை முறையாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வரணும், அதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதை நோக்கி தான் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம். இவர்களை போல ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கவில்லை. எங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நாங்கள் செய்வோம். இவர்களை போல தட்டி கழிக்க மாட்டோம்.
நீட் தேர்வுக்கு விலக்களித்தால்தான் நீட் தேர்வுக்கு விலக்களித்தால் தான் பிஜேபியுடன் கூட்டணி.
அந்த விசை விசைத்தறி கூட ஸ்ட்ரைக் சொல்றாங்க. நேற்றே சொல்றேன் சொன்னீங்க, விசைத்தறி கூட ஸ்ட்ரைக்ல வந்து அவங்க ஒரு பத்து நாள் ஸ்ட்ரைக்ல இருக்காங்க.
நீட் தேர்வுக்கு விலக்களித்தால் தான் பிஜேபியுடன் கூட்டணி அப்படிங்கிற கோரிக்கையை முன்வையுங்கள் என்று நேற்று முதலமைச்சர் நீலகிரியில பேசியிருந்தார்.
சொல்லிட்டாரு.
ஐயா, ஆடு நனைகிறது ஓனாய் அழுதுதான். உனக்கு ஏயா வளர்க்குற? நீட்டு யார கொண்டாந்தது முதல் அதை பாரு. சும்மா பொய்ய பேசிட்டு கூடாது, எப்ப பார்த்தாலும் பொய். இன்னொன்று சொல்லிக்கிட்டு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிற இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த இந்தியா கூட்டணி இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடக்குது. அப்ப நான் தெரிவிச்சேன், இன்னைக்கு முதலமைச்சர் பெங்களூர் போறீங்க, tamilnadu அணைகள்லாம் மேட்டூர் அணையில் நீர் குறைவா இருக்குது, விவசாயிகளுக்கு தேவை நீர் கிடைப்பது பேச்சை நீங்க எடுங்க, நீரை பெறுவதற்கான நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னேன். ஏதாவது காதில் போட்டுட்டாரா? இந்தியா கூட்டணியில ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் நாங்கள் அங்கம் வைக்க வேண்டும் என்றால் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்து உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக பெற்ற தீர்ப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள். அதோடு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நதியின் குறுக்கே தடுக்கவோ தேக்கவோ நீரை திருப்ப அனுப்பவோ முடியாது என்று சொல்லியிருக்குது. அங்கே குறுக்கே மேகதாது அணை கட்டப்படும் என்று சொல்லிக்கிறேன், கட்டக்கூடாது, அதுக்கு உறுதிமொழி வாங்கி கொடுத்திருந்தா பரவாயில்ல. இந்த முதலமைச்சர் இதை கேட்கிறாரு, அப்புறம் இந்தியா கூட்டணி சேர்ந்து என்ன பிரயோஜனம்? குடும்பத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்துக்கு வர வேணும், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, குடும்பத்தில் பாருங்க, திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, திருமதி கனிமொழி, தயாநிதி மாறன், இவர்கள் தாங்க இருப்பாங்க. எல்லா கீ போஸ்ட். அந்த கட்சியில பாத்தீங்கன்னா குடும்பம் தான் ஆட்டோபாக்ஸ் மாதிரி அப்படியே சுருட்டி வச்சிருக்கு. குடும்ப ஆட்சி. அதுக்கு முடிவு கட்டுற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல். சார், இதுக்கு அதுக்கு என்ன மோசம் விடுங்க சார். யாரு சார் இதை சந்திக்கிறத ஒரு பெரிய விஷயமா உங்க பத்திரிகையில ஊடகத்தையும் காட்டுறீங்க, வேற வழி இல்ல.
இல்ல இல்ல,
இது ஏதாவது பேசி அதிமுகவை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லுகின்ற போக்கை விட்டுவிட்டு இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான நன்மை கிடைக்கின்ற பிரச்சனை நாங்க சொல்றோம்.
நாட்டு பிரச்சனை பேசுங்க, நாட்டு பிரச்சனை பேசுங்க.
அதை போல் நாட்டு மக்கள் எடுத்து சொல்லுங்க. இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களே. இன்றைய தினம் நேரு சகோதரர் மற்றும் அவருடைய சார்ந்த நிறுவனத்தெல்லாம் ரெய்டு நடத்திட்டு இருக்கு. ஒரு கேள்வியாக யாரை கேட்கறீங்களா? திமுகவை சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடைபெற்ற சம்பவத்தை ஒரு கேள்வி இதுவரை கேட்டீங்களா? நான் பல முறை உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் பேட்டி கொடுத்துருக்கேன். ஒரு முறை கூட திமுக பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. திமுக தலைவர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, முதலமைச்சர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, துணை முதலமைச்சர்கிட்டையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார். நாட்டு மக்களுடைய பிரச்சனையை குறித்து
சொன்னீங்களே, நான் சொல்ல மாட்டேன்.